அரக்கோணம் பெண் பாளையர் புகார்ல வந்து என்சி வந்து இப்போ காக்னிசன்ஸ் எடுத்திருக்காங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க மூணு நாட்கள்ல அந்த சம்பவத்துக்கு ஆஹ் முதல்ல நான் பெண்கள் விஷயத்தை சொல்லியிருக்கேன் என் விஷயத்த அப்புறம் வரேன் இதுல ரொம்ப மனதிற்கு வேதனையாக இருக்கிற ஒன்று என்றதுதான் ஒன்பதாம் தேதி அந்த பெண் வந்து காவல் நிலையத்தை அணுஜிருக்காங்க முதல் ராணிப்பேட்டை காவல் நிலையம் அப்புறம் அரக்கோணம் காவல் நிலையம் அப்புறம் டிஜிபி காவல் நிலையம் இந்த அளவிற்கு ஓடி நாள் ஓடினால் ஓடிக்கொண்டே இருக்கிறான்னு இவங்கெல்லாம் அன்னைக்கு வசனம் பேசின மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள் ஒரு நியாயத்திற்காக ஓட வேண்டியிருக்கு எந்த இடத்துல எஃப்ஐஆர் பதிவு செய்யல யார் மீது குற்றம் சாட்டப்பட்டார்களோ இன்னைக்கு வந்து அவங்க அவரைஷன் எடுத்திருக்காங்களே தவிர மற்ற எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கல எல்லாவற்றைக்கும் மனவேதனையான ஒன்று அடையாளம் ஒரு பெண் இன்னைக்கு எனக்கு எல்லாத்தோடு எல்லாருக்கும் மனவேதனை என்னன்னா ஒரு பெண் இன்னைக்கு சொல்லிருக்காங்க நான் எந்த வலிமையோடு போராட ஆரம்பிச்சேனோ அந்த வலிமையை வலுவிழந்து நான் பார்க்கிறேன் ஏன்னா என்னோட அடையாளங்களை பத்திரிகை சகோதரர்கள் எல்லாம் மனிதாபிமானம் கருதி இந்த அடையாளத்தை மறைத்து என்னை வெளியிட்டார்கள். ஆனா திமுக ஐடிவி என்னை முழுவதுமாக வெளியிட்டு நான் வந்து காவல்துறைக்கு என்னென்ன தகவல்கள் சொன்னேனோ அது எல்லாம் அவங்களுக்கு தகவல் கசிந்து இதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் நான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன் எங்க வீட்டுல அப்பா உடம்பு சரியில்லை ஆக உன் பெண் இந்த அளவுக்கு நியாயத்திற்கு பரிதவிக்க முடியுமான்னு தெரியல இன்னொன்று இருபது பெண்கள் கிட்ட இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியும் அந்த பெண் சொல்லி இருக்கிறார்கள் அந்த பெண் கரெக்டா சொல்றாங்க என்னன்னா யாரு அந்த பெண்ணுன்னு ஏன்ட்ட கேங்குறாங்க இவங்க தானே கண்டுபிடிக்கணும் நான் ரொம்ப சீரழிக்கப்பட்டேன் நான் நம்பினேன் ஆக ஒரு பெண் அதாவது பொள்ளாச்சி விவகாரத்துல நாங்க பெண்களின் அடையாளங்களை மறைத்துவோம் எங்களாலதான் நீதி கிடைத்தது என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் அது வளக்காடு மன்றத்தோட அது சாதனைகள் அது

இவங்க வந்து எதிர்பார்த்து சில நிதிகளை கேட்குறாங்க இவங்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு போய் எதோ ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்தனால தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தை என்ன சொல்லோ சொல்லுவோம் ஆனால் மத்திய அரசு தானே நிதி கொடுக்குறோம் அது நம்ம போய் அவங்க முதலமைச்சர் வந்து இதுவரை என்ன பொறுத்தவரை என்ன மாநில அரசாங்கம் மத்திய அரசோடு ஒரு சுமூகமான உறவை வச்சுருக்க தேவையான நிதிகளை வாங்கி மக்களுக்கு கொடுக்குறது தான் மக்களுக்கு செய்யக்கூடிய நல்ல காரியமாக எதை எடுத்தாலும் எதிர்ப்பு பிரதமர் வந்தா அல்லது அமைச்சர் மத்திய அமைச்சர் வந்தா யாரும் வரவேற்பு கூட போறது நீட்டு எதிர்ப்பு நீட்டு வராதுன்னு தெரியும் நீட்டு எந்த காலத்துக்கும் வர வேண்டிய வாய்ப்பு தான் சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் படி தான் அதே கொண்டு வரணும் அந்த நீட்டு கொண்டு வரும்போது இவங்க மத்திய அமைச்சர்கள் அங்க இருக்குது அது கூட யாரு இருக்கா காங்கிரஸ் அரசாங்கம் இப்பவும் அவங்க இங்கேயும் கூட்டணி தான் இருக்காங்க அன்னைக்கு அங்கேயும் போட்டுருக்காங்க சரி இந்த நீட் வந்து இன்னும் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு அந்த நிலுவையில் இருக்கிற கேஸ நீங்க திமுக காரங்க யாராவது இன்னைக்கு ஊடகத்துல அவங்க பதில் சொல்லணும் ஏன் அவங்க வந்து அந்த வழக்குல தண்டை சேர்த்து ஏன் அந்த தண்டை அந்த வழக்குல சேர்த்து அல்லது திமுக இது வழக்கு நிலுவையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது இல்லையாங்கிறது தெரியுமா அதுவும் தெரியாது வழக்குல சேர்த்துக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஆறு மாசம் தீர்ப்பு வந்துடும் நீட்டு கொடுத்தது செல்லும் அப்படின்னு தீர்ப்பு வரும் அதுபோல் இவங்க வச்சு வேறு எந்த தேர்தல் அறிக்கைக்கு எதுவும் தயார் பண்ண முடியாது வராதுன்னு தெரிஞ்சு வரும் தேர்தல் அறிக்கையில் நீட்டை கொண்டு வரணும் எப்படி கொண்டு வரணும் எல்லாரும் வருஷம் வருஷம் எழுதிட்டு இருக்காங்க மக்கள் மாணவர்கள்லாம் படித்து பார்க் பண்ணி போயிட்டே இருப்பாங்க எது எடுத்தாலும் என்ஆர்சி எது இப்போ என்ஆர்சின்னாக்கி இன்னைக்கு எல்லாரும் ஊரில் பண்ணி வராங்க மேற்கு வங்காளத்தில் போனோம்னா இன்றைக்கி இந்தியாவில் ஊரும் அதை தான் நீ பார்த்து ஆனால் நீ எப்படி எவ்வளோலாம் இன்றைக்கி ஊர்வி முன்னூத்தி எழுபது ஆதரவுகள் எதிர்ப்பு எதிர்த்தா ஆதரிக்க போறாங்க தமிழக மக்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் எல்லாமே ஜிஎஸ்டி ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு ஐம்பத்தி நாலு பைசா அவங்க வாங்குறாங்க தமிழ்நாடு அதிகமா வரை கொடுக்கும் சொல்றாங்க ரூபா தான் எப்படின்னாக்கி தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங் ஸ்டாக்ஸ் தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங் மேனுபேக்சரிங் உற்பத்தி உற்பத்தி செய்யும் போது அதிக வரி கெட்டுவாங்க ஆனா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போகும்போது அதிக மக்கள் தொகை கன்சப்ஷன் பண்றாங்க கன்சம்ஷன் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு அந்த அந்த அது போயிட்டு அதனால தமிழ்நாட்டில் அதிகமாக வரி கொடுப்பாங்க இதே வரி அவங்க மேனுபேக்சர் சேட்டு யூபி இல்லாமல் இருந்தாலும் கூட அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த வரி அதிகமாக தான் இது வந்து தமிழ்நாட்டின் ஒரு நீதி அல்லது உத்தரப்பிரதேச ஒரு நீதி குஜராத்துக்கு ஒரு நீதி அப்படிங்கிறது கிடையாது ஆந்திராவில் இப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் தமிழ்நாடு நீங்க சொல்றது அப்புறம் தமிழக அரசு துணை மண்டல இருந்து பல பேர் பல பேர் சொன்னது ஒரு ரூபாய்க்கு எழுபத்தி ஐம்பது காசு தான் கொடுக்குறாங்க ஐம்பது காசு மேல மறுத்து இதுக்கு மத்திய நிதியமைச்சர் ஏற்கனவே தெளிவாக பல முறையில் பேட்டி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாக இருக்கல கோய பரிசத்துவம் தெரியுமில்லை உங்களுக்கு ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது சொல்லிக்கிட்டு எங்கள் தான் சொல்கிறாங்க நீட்டு வராது உங்களுக்கே தெரியும் நீட்டு வராதுன்னு உங்களுக்கு உங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும் ஆனால் என்ன பண்ண முடியும் அவங்க நீட்டு கொண்டு வருவோம் எப்படி ஆளுநர் அதை ரெக்ரூட் பண்ண முடியும் ஏற்கனவே அண்ணாதிமுக அரசாங்கம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அது ஆளுநர் வந்து மதிப்புக்குரிய நம்ம ஜனாதிபதிக்கு அனுப்பிவிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ஏன்னா சுப்ரீம் கோர்ட் உத்தரவாக இப்போ பண்ண முடியாங்கிறதால அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க

அதுக்கு என்னன்னா மெடிக்கல் கிடைக்காதான் மனம் சிலவருடைய எண்ணங்கள் அதுவா தான் அதான் நீட்டு வந்ததுனால அப்படி அப்படிங்கறது வந்து நம்ம வந்து எந்த விதத்துல நியாயம் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் என்ன சொல்லி நீட்டு நீட் குழிக்கப்படாவிட்டால் இந்த மாதிரி சூசைட்ஸ் தொடரும் அப்படிங்கறதுதான் அவர் சொல்லியிருந்தார் இருந்தார் சொல்லலாம் ஒரு தலைவர் சொல்லக்கூடாது நீட் தொடரும் அப்படி ஒரு தலைவர் அப்படிலாம் சொல்றது அது சரியான சார் இந்த ஜுவல் லோன் சம்மந்தமாக ஆர்பிஐ வெளியிட்ட நாம்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில் ஒரு விவாதத்தை கிடைத்திருக்கு ஏகப்பட்ட ரெசிஷன்லாம் கொண்டு வந்துருக்கிறாங்க இந்த இந்த நகை வந்து என்னுடைய தான்ங்கிறது ப்ரூவ் பண்ணணும் அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக சாத்தியமா இது எல்லாரும் வந்து விட்ரா பண்ணணும்னு சொல்கிறாங்க உங்களுடைய ஸ்டாண்ட் நீங்கள் என்ன பண்ணுவோம் அதாவது சில கஷ்டம் அதை வந்து சில சிரமங்கள் இருக்குது இப்போ வந்து என்ன இப்போ ஒரு நகையை கொண்டு வந்து நானே நைனா நாகேந்திரன் நான் என்னுடைய நகை தான் அப்படின்னு சொல்லி வந்து அதில் ஆட்கள் தராதாரங்கள் இருக்குது சிலவர் புதுசாக விட்டு வைக்கும்போது பேங்க்ல வந்து வைப்பது எல்லாரும் களவாண்டு நகையை கொண்டு வச்சிருந்தாங்க இருந்தால் கூட ஐடென்டிபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு அது ப்ராக்டிக்கலாக எப்படி தெரியாது காமன் மேன்ல இருந்து ஒரு மிடில் கிளாஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து அவசரத்துக்கு தேவையான தான் கொண்டு போய் பேங்க்ல வாங்குறாங்க அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிருக்கலாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிருக்கலாம் இருக்கலாம் அதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வேணும்னா எப்படி அது கொண்டு போய் கொடுக்க முடியும்

ஜனாதிபதி பிரைம் மினிஸ்டர் அதுக்கப்புறம் யாருன்னா நீங்கள் தான் நாட்டை ஆளக்கூடியவங்க நீங்கள் தான் ஆள ஒரு செய்தியை கொண்டு செல்வது நீங்கள் தான் செய்தியை ஈர்த்தெடுவு பண்ணுறதும் நீங்கள் தான் அது உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் வந்து எல்லாம் எடுத்து எது நல்லதோ எது கெட்ட நாங்கள் கெட்டது சொன்னாலும் நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்கள் நாங்கள் நல்லது எங்களுடைய அரசாங்கம் நல்லது பிரைம் மினிஸ்டர் மோடி நல்லது சொன்னாலும் சொல்லுங்கள் அது மாதிரி இந்த ஆட்சியில் என்னென்ன குறைகள் இருக்கோ இன்னொன்று கொஞ்சம் பெருசுப்படுத்தி சொன்னாலும் மக்களுக்கு தெரியும்

மேம்ப <tainsSen> <helms>

கேஞ்சேல சைக்கிள் கிடையாது முன்னால உலங்கிறது சைக்கிள்ல வச்சிருந்தோம் இப்ப எக்சர்சைஸ் பண்றது சைக்கிள் வச்சிருந்தோம் முன்னால வீட்டுக்கு ஒரு டார் இருந்துச்சு இப்ப வீட்டுக்கு நான்கு யாராவது ஒப்பிரேஷன் பண்ணி பார்க்கலாமா बीजेपी ரூட் ஸ்டேட்ல எவ்ளோ டால் இருக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு டால் இருக்குன்னு நீங்க பார்த்தால வித்தியாசம்தான் சொல்லுங்க கரெக்ட்டா சொல்லுங்க கிடையாது சார் बीजेपी ரூட் ஸ்டேட்ல தரவே கிடையாது